ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்ச. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜூன் மாத பலன் பன்னிரண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கு சொல்லி நம்ம பலன் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொண்டு போறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல தசா புத்தியை பார்த்துக்கிட்டு பலனை ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இந்த ஜூன் மாசத்துல உள்ள விசேஷத்தை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பொதுவா பாருங்க, இந்த மாசங்கிறது ஃபுல்லா சுபகாரியத்துக்கு உகந்த மாசங்க. எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம், நிறைய முகூர்த்தம் இந்த மாசத்துல வருது. ஏன்னா தேய்பிறையோட வளர்பிறையை எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. ஒரே ஒரு முகூர்த்தம் மட்டும் தான் தேய்பிறை முகூர்த்தம் வருது. அதாவது ஜூன் மாசம் இரண்டாம் தேதி மட்டும் ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. மித்த மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. வைகாசியில வளர்பிறை முகூர்த்தம் ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. பத்தாம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதியில சுப முகூர்த்தம். இது எல்லாமே வைகாசி மாசத்துல முடிஞ்சது. ரெண்டு முகூர்த்தம் ஆனி மாசத்துல வருது. பதினாறாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, பதினேழாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இது எல்லாமே சுபகாரியத்துக்கு சுபகாரியம் பண்ணக்கூடிய முகூர்த்தங்கள். வீடு கிரகப்பிரவேசம் பண்றது எல்லாமே இந்த மாசத்துல பாருங்க நல்லா விசேஷமாக பண்ணுவாங்க. இந்த மாசத்துல உள்ள விசேஷம் இதுதான். பொதுவா குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக பயணம், என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் என்னுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்மவினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லா கர்மவினைக்கும் கண்டிப்பாக ஒரு அஹ் பரிகாரங்கள் இருக்கு. தெய்வ வழிபாடுகள், உணவு பரிகாரம், நிறைய விஷயம் இருக்குது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தாங்க இந்த மீன ராசி. பொதுவாக மீனராசியில பிறந்துட்டா பாருங்க, இவங்களுடைய குணங்கள் எடுத்து பாருங்க, எதுலையுமே இரட்டை குணம் மீனராசிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி மீனராசி. ஏன் அப்படி சொல்றேன்னா, மீனத்து மீனுடைய குணத்தை எடுத்து பாருங்களேன். போகும், ஓடும், ஒடியாரும், எந்த காலத்துல போகணும் அதுக்கே தெரியாது. ஆனா பின்னாடி யோசிக்கும்.
அப்படிப்பட்ட குணம், இரட்டை குணம் மீனராசியில கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இது வந்து உபய ராசி, அதனால இரட்டை குணத்தை பார்க்கக்கூடிய ராசி. பயங்கரமான ஒரு புத்திசாலி ராசி இந்த மீனராசி. ஏன் அங்க புத்திசாலி குணம் இருக்குன்னா, இந்த ராசி அதிபதி பாருங்க குரு பகவான் வர்றாரு. அப்ப எதுலையுமே பாருங்க, இந்த மீனராசியில பிறந்துட்டாவே எந்த வேலை கொடுத்தாலும் பயங்கரமாக திங்க் பண்ணக்கூடிய குணம் மீனராசிகிட்ட இருக்கணும். ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க, ஒரு தைரிய குணம் இருக்கும், விடாம முயற்சி பண்ணுவாங்க, நிறைய ஆசைகள் இருக்கும். லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். நிறைய பேர் பாருங்க மருத்துவர், நல்லா பாருங்க மருத்துவர், அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர், சாரி மருத்துவர் டாக்டர் சொல்றேன், மருத்துவர், அடுத்து பார்த்தோம்னா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நிறைய ஆராய்ச்சியாளர்கள். ஆராய்ச்சியாளர்கள் யாரா இருந்தாலும் சரி அவங்க எல்லாருமே மீன லக்னம் இருப்பாங்க, இல்லை மீன ராசியா இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு பயங்கரமாக யோசனை ஓடும் மீன ராசியில பிறந்துட்டாவே. ஏன்னா இது மோட்ச ராசிங்கிறாங்க, பயங்கரமா சிந்திப்பாங்க. நிறைய பேர் வெளிநாடு வெளியூர்ல பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இடம் விட்டு இடம் போறது எல்லாமே பாருங்களேன், கண்டிப்பா இந்த மீனராசியோட தொடர்பு இருக்கணும், இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஜூன் மாத பலன் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் உங்க லக்ன அடிப்படையில பலனை பார்த்துக்குங்க. நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, இப்ப உங்களுக்கு எந்த கிரகம் திசைய புத்திய நடத்துன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப நீங்க ராசி மீன ராசியா இருப்பீங்க, ஏதோ ஒரு கிரகம் உங்களுக்கு திசை நடத்தும். உங்க லக்ன அடிப்படையில ஏதாச்சும் ஒரு கிரகம் திசையை நடத்திக்கிட்டு இருக்கும். அந்த கிரகம் யோகமான இடத்துல இருந்தா யோகமான பலனை பார்க்கும், பலவீனமான இடத்துல இருந்தா பலவீனத்தை காட்டும். அப்போ திசா புத்தியை பொறுத்தான் பலன்கள் மாறுபடும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ சொல்லியும் சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை பார்த்துட்டு பலனுக்கு கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப கிரகமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, இந்த கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவா பாருங்க, உங்க ராசிலேயே பாருங்க ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பலமா சஞ்சாரம் செய்யறாரு. உங்களுக்கு மூணாம் இடத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், குரு பகவான், நாலு கிரகங்கள். ஒரே பாவத்துல ரிஷப ராசில சஞ்சாரம் செய்யறாங்க. ஏழாம் பாவத்துல கேது பகவான்ங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க.
பன்னிரெண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம். உங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா விரைய சனி சொல்லுவாங்க. இதை ஒரு சில தினத்துக்கு அப்புறம் அந்த மூன்று கிரக பேச்சு இந்த மாசத்துல வருது பாருங்க. சூரிய பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் மாறுறாரு, புதன் பகவான் சூரிய பதினாலாம் தேதிக்கு அப்புறம் மாறுறாரு, சுக்கிர பகவான் ஜூன் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் மாறுறாரு. இங்கே எல்லாமே நாலாம் பாவத்துல கேந்திர யோகத்துல போய் உட்காருது பாருங்க. எல்லா கிரகமும் கேந்திர யோகத்துல போய் இருக்கிறார். பொதுவாக சுக்கிர பகவான் நாலாம் இடத்துல இருந்தா அது மிகப்பெரிய ஒரு யோகம், நாலாம் பாவத்துல இருந்தாலே. அப்ப இது எல்லாமே பாருங்க, நல்ல யோகமான இடத்துல போய் எல்லா கிரகமும் இணையுது பாருங்க. இந்த காலகட்டம் இந்த மாசத்துல ரெண்டு யோகம் இருக்கு. சிவராஜ யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. சூரியனும் குருவும் சேர்ந்தா சிவராஜ யோகம் பதினாலாம் தேதி வரை, ஜூன் மாசம் பதினாலாம் தேதி வரை. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புத ஆதித்ய யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. சூரியன் புதன், புதன் சொந்த வீட்டுல ஆட்சி பலமாகும் போது இது புதன் ஆதித்ய யோகம் பயங்கரமா உங்களுக்கு வேலை செய்யும் பாத்துங்க. இது ரெண்டு யோகம் மீனராசிக்கு மட்டும் இருக்குது பாத்துங்க இந்த மாசத்துல, ஜூன் மாசத்துல. என்னை பொறுத்தவரை பாருங்க, இந்த ஜூன் மாச பலன் நல்ல ஒரு பலனை நீங்க பார்க்க போறீங்க. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. எல்லாரும் சொல்லுவாங்க விரைய சனி இருக்கும். கண்டிப்பா விரைய சனி உங்க அமைப்புக்கு ஒரு சில பேருக்கு ஜாதக சரியில்லைன்னா கண்டிப்பா ஒரு பாதிப்பை கொடுக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா ஒரு சில பேருக்கு சனி பகவான் யோகமா இருப்பார், ஒரு சில பேருக்கு பலவீனமா இருப்பார். சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான். ஒரு சில பேருக்கு சனி பகவான் யோகத்தையும் கொடுத்தார், ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுத்துருவார். ஏன்னா உங்க உங்க லக்ன டைப்ல ஒரு சில லக்னத்துக்கு சனி பகவான் யோகமா வருவார், ஒரு லக்னத்துக்கு சனி பகவான் பலவீனமா வருவார். ஏன்னா ஏழரை சனி அதை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். எல்லாத்துக்குமே மீனராசிக்கு பாதிக்கும்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நிறைய ஜாதத்துல நான் நல்ல பலனையும் பார்த்திருக்கேன். நிறைய ஜாதத்துல சனி பகவானை ஒரு சில பேருக்கு ஏழரை சனி நடக்கும், ஆனால் லக்னத்துக்கு சனி பகவான் நல்லா யோகமான இடத்துல உட்காந்துருப்பார். ஆனா இங்க ஏழரை சனி வந்தப்போ தான் அவர் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில மாற்றத்தை பார்த்திருக்காரு. இதே ஒரு சில பேருக்கு சனி பகவான் லக்ன அடிப்படை சரியா இல்லை, சனி புத்தியும் சேர்ந்து வந்துருச்சு, இந்த ஏழரை சனியும் சேர்ந்துருச்சு, கடுமையான தாக்கத்தை பார்க்கிறாரு. எது மாதிரி பலனை பார்த்தாரு? கண்டிப்பா ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டாரு. நிறைய விஷயம் ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டாங்க. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு கலகம் வருது, இடத்துல கலகம் வருது, பூமியில கலகம் வருது, வீட்டுல கலகம் வருது, வண்டியில கலகம் வருது, வாகனத்துல கலகம் வருது. நிறைய ஒரு தடையை பாக்குறாங்க. கணவனுடைய பிரச்சனை வருது, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய ஒரு நிகழ்வுல கண்டிப்பா நான் பார்த்தேன். ஒரு வேலையில இடமாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா மீனராசிக்காரங்க. சனி பகவான் ஜாதகத்துல சரியில்லாத நபர்கள். பெருங்கொண்ட பணத்துல கொடுத்துட்டு மாட்டிக்கிறது, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, இது மாதிரி நிறைய நிகழ்வுகள். வேலை இடமாற்றம், வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போறது, நிரந்தரமா வேலை கிடைக்கணும்னு சொல்லி புலம்புறது, தொழில ஒரு மந்தமான தன்மையை கொடுக்குறது, படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புகள் ஒரு மந்தமான பார்க்கறது, இது எல்லாமே இந்த விரயசனி கடுமையா ஒரு சில பேருக்கு தாக்கத்தை காட்டியிருக்கு. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா மாறும். ஏன்னா ஏன் மாறணும்னு சொல்றேன்னா, இனிமே போகக்கூடிய பாதை நீங்க ஒரு வெற்றி பாதை நோக்கி நீங்க போறீங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அதாவது குருவுடைய நட்சத்திரத்துல போறாரு. அப்ப சனி குரு யார் ஜாதகத்துல யோகமா இருக்கோ இப்ப எல்லாமே டாப்பா வருது. அதனால நான் சொல்றேன். ஏன்னா உங்களுக்கு குரு பாருங்க பஞ்சமாதி விசாரத்துல ஐந்தாம் வீட்டு விசாரத்துல சந்திரனுடைய கால்களை போறாரு. அதனால நல்ல பலனை பார்க்க போறீங்க. ஏன்னா ரோஹிணத்துல தான் போறாரு இப்ப குரு. அதனால நல்ல ஒரு பலன் கண்டிப்பா இந்த ஏழு சனி பாதிக்காது. என்னைய பொறுத்தவரை இனிமே பெருசா தாக்கங்கள் இருக்காது. என்னுடைய முதல் பலன் என்ன சொல்லணும்னா, மீனராசிக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது வாங்குறது, மாத்துறது, பண்றது எல்லாமே தாராளமா பண்ணிக்கோங்க. சூப்பரான யோகம் இந்த புதாதி யோகம் கண்டிப்பா வேலை செய்யும். வெளிநாடு, வெளியூர், வீடு, வண்டி, வாகனம் இது ரெண்டு சம்மந்தம் ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா நடக்கும். ஒண்ணு இடத்த மாத்துறது, வீடை மாத்துறது, வண்டியை மாத்துறது, வாகனம் மாத்துறது, இல்ல வேலையை இடம் விட்டு இடம் ஷிஃப்ட் பண்றது எல்லாமே இப்ப நடக்கும் உங்களுக்கு இந்த ஜூன் மாசத்துல பாருங்க. ஜூன் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, கண்டிப்பா வேலை மாற்றம், தொழில் மாற்றம், வேலை இடம் மாற்றம் கண்டிப்பா வருது. வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் கண்டிப்பா மாறிடுவீங்க. கண்டிப்பா வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், இடம் மாற்றம், வேலை மாற்றம் கண்டிப்பா வருங்க. ஒரே கம்பெனில வேலை பார்க்குறேன், நான் வேற கம்பெனிக்கு ஓகே பண்ணி ரிசீவ்னா கொடுத்துட்டேன், வரலன்னா இப்ப வந்துடும். இப்ப ஜூன் பதினாலுக்கு அப்புறம் நான் சொல்றது கண்டிப்பா மாற்றம் வருது. தொழில் வேலை உத்தியோக மாற்றம் கண்டிப்பா பண்ணிடுவீங்க. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நம்மளாம் நல்லா லாபத்தை கண்டிப்பா நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. தொழில மிகப்பெரிய ஒரு மாற்றம் வருது. தொழில சொல்றேன், நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையில பெருசா இனிமே பாதிக்காது. திருமண வாழ்க்கையில நிறைய தடை வந்தாலும் தடைகளை எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. யாருக்கு? மீனராசிக்காரங்களுக்கு. ஏன்னா திருமணத்துக்குள்ள அதிபதி ஆட்சி பலம் யாரு? புதன் பகவான். அப்ப நிறைய திருமண தடை வராது. யாருக்கு அதுல ராகெல்லாம் சில பேருக்கு ராகுலாம் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துட்டாரு. அக்டோபர் மாசத்துல இருந்து நிறைய ஏமாற்ற தடையை கொடுத்துட்டாரு. இனிமே கொடுக்க மாட்டார். உடல் உபாதை கொடுத்தாலுமே கொடுக்க மாட்டார். ஏன்னா புதன் சொந்த வீட்டுக்கு வந்துட்டார். அதனால உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும்னு பாத்துக்கோங்க. எப்ப இருந்து? பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சொல்றது நான். இப்போ மருத்துவ செலவு குறைஞ்சோன்னா அப்படியே குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும், வீடு இடம் பூமி வாங்குற யோகம் இருக்கும், நல்லா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. சொந்தமா தொழில் பண்ணவங்களாம் தொழில லாபம் கண்டிப்பா இருக்கும், பயங்கரமா இருக்கும். ஏன்னா அவர் சந்திரனுடைய காலில் தொழில்ஸ்தான அதிபதியா போறாரு. யாரு? குரு பகவான். அப்ப தொழிலும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் ரெண்டுமே கிடைச்சிரும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்ம ஜாதகம் பார்த்து நிறைய கேட்கறதுக்கு இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் வருது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் வந்துடும். அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும்.
மெயினாக படிப்பு கல்வி எந்த சப்ஜெக்ட் எடுத்து படித்தாலும் சரி, மீனராசிக்கு படிப்பு கல்வி இப்போ டாப்பாக கொண்டு போது பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறார் படிப்பு கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்துல. அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியமாக எழுதுங்க, கண்டிப்பாக அரசாங்க வேலை கிடைச்சிரும். நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பராக இருக்கு. லாட்ரி யோகம் நம்ம ஜாதகம் பார்த்து கேட்கறது, லாட்ரி யோகத்தை பற்றி பேசுறது நூற்றுக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கிறதுக்காட்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக லாட்ரி யோகம் கிடைச்சிடும். மருத்துவ செலவுமே கிடையாது உங்களுக்கு. சூப்பராக வந்து பார்த்துக்கோங்க. மெயினாக பெண்கள் வேலை உத்தியோகத்தில் நல்லா அனுகூலமாக சாதிப்பீங்க. கமிஷன் ஏஜென்சி சூப்பராக இருக்கும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்க நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. பொருளாதாரம் பயங்கரமாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. இப்போ நீங்கள் போகக்கூடிய பாதை என்ன பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையாக வருது. இப்போ நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். அது முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பொறுமையான குணம் இருக்கும், அனுசரித்து போகிற குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போகிற குணம் இருக்கும், குடும்பத்தை பார்க்கக்கூடிய குணம் இருக்கும், தங்கமான குணம் இருக்கும், ஒரு தன்மையான குணம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக இருப்பீங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். குடும்பத்துல ஒரு சுபகாரியம் வருது, சுப செலவு வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாமே வாங்குறப்ப அமைப்பை கொடுக்குறாரு. தொழில் வேலை மாற்றம் வருது. வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி கொடுக்குறாரு, ப்ரமோஷனை கொடுக்குறாரு. நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வியை டாப்பாக கொண்டு போறாரு. வெளிநாடு வெளியூர் வேலை, நகை கடை வச்சிருக்காங்க, கமிஷன் ஏசி பண்றவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய நபர்கள், பண சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கு. விரயசனி பாதிப்பு இருக்காது இனிமே. அடுத்து உத்திரட்டாதி ரொம்ப பாதிச்சிருச்சு. உத்திரட்டாதியில பிறந்தவங்க ஏழரை சனி நிறைய பேருக்கு ஒரு சில தடையை கொடுத்துருக்கும். இனிமேல் தாக்கம் குறையிறாப்புல இருக்கு. சிறு சிறு இடமாற்றம் வருது. வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன் கொடுக்குறாரு. உத்தியோகத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாம் யோகம் வருது. தொழில் மாற்றம், வேலை மாற்றம் கண்டிப்பா வருது. இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கு, கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கு. உத்தியோகத்துல இடமே இடம் விட்டு இடம் போறது இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்கும். மெயினாக படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பு கல்வி சூப்பராக இருக்கும். மெக்கானிக்கல் ஃபீல்டு, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பராக கொண்டு போறாரு. நல்லா எதிர்காலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து ரேவ ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். இதுலையுமே அனுசரிச்சு போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. ஒரு தன்மையான குணம் இருக்கும். ஒரு ஒரு நல்ல ஒரு சிந்தனை மனசுல ஓடும். இவங்களுக்கு பாருங்க, இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. ஏன்னா புதன் நீசத்திலிருந்து வெளில வந்துட்டார். இப்ப நாலாம் இடத்துல மூணாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு போறாரா, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணத்தில் உள்ள தடைகள் இது எல்லாமே நீங்கிரும். ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியை பார்க்குறீங்க. இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது. சொந்த வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சொல்றதுன்னா வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே சூப்பரா வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பார்க்குறீங்க. Commission agency, real estate business, பட்டி தொழில், நகை கடை வச்சிருக்கவங்க, கமிஷன் எல்லாமே சூப்பராக கொண்டு போறாரு. ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. வரக்கூடிய ஜூன் மாத பலன் மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.